ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்று பங்குனி உத்திர நன்னாளில் ஸ்ரீரங்கநாதரும் தாயாரும் சேர்த்தி உற்சவத்தில் நாம் எல்லோரும் உய்வடைய வேண்டும் என்று நமக்காக பெருமாளிடம் ராமானுஜர் வேண்டிக் கொண்ட நன்னாளில் ராமானுஜர் இரண்டாவது யுகம் திரேதா யுகத்தில் ராமனாக அவதரித்த போது இதே ஆதிசேஷன்தான் லட்சுமணனாக இளைய பெருமாளாக அவதரித்து ராமனுக்கு கைங்கரியம் செய்தார். மூணாவது யுகமான துவார யுகத்தில் எம்பெருமான் கண்ணனாக அவதரித்த போது இதே ஆதிசேஷன்தான் நம்பி மூர்த்த பிரான் அண்ணன் பலராமனாக கண்ணனுக்கு கைங்கரியம் செய்தார். அதே ஆதிசேஷன்தான் கலியுகத்தில் நாம் எல்லோரும் உய்வடைய வேண்டும் என்று அனைத்துலகும் ஆள பிறந்த எதிராசன் மாமுனியாக கலியுகத்தில் ராமானுஜராக அவதரித்தார். நாமும் நமது ஆச்சாரியன் நாமத்தை அவரது திருநட்சத்திரத்தை முன்னிட்டு இல்லந்தோறும் சென்று நாம சங்கீர்த்தனம் செய்வோம். அனைவரும் வாரீர். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.
எல்லோர்க்கும் அதிபதி ராமானுஜர்தான்.
எல்லோர்க்கும் அதிபதி ராமானுஜரா.
உடையவரே என்பவரும் ராமானுஜர்தான்.
உடையவரே என்பவரும் ராமானுஜரா.
பெரியாழ்வார் கண்டெடுத்த பெண் பிள்ளை.
பெரியாழ்வார் கண்டெடுத்த பெண் பிள்ளை.
இந்த உலகம் உய்ய
கோவிந்தா.
கோகுல நந்தன கோவிந்தா.
கோகுல நந்தன கோவிந்தா.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா.
வெங்கடேசா கோவிந்தா.
வெங்கடேசா கோவிந்தா.
துஷ்ட சம்ஹார கோவிந்தா.
துஷ்ட சம்ஹாரா கோவிந்தா.
துரித நிவாரண கோவிந்தா.
வாரோ ரங்கநாதா.
எல்லுக்குள் என்னை போல் ரங்கநாதா.
எல்லுக்குள் என்னை போல் ரங்கநாதா.
எங்கும் நிறைந்தவரே ரங்கநாதா.
எங்கோ
ரங்கநாதா.
நரசிம்மமூர்த்தியே ரங்கநாதா.
அவதாரமையா ரங்கநாதா.
ராம.